ரொம்பவே டேஸ்டியான சொரக்காய் கூட்டு டூ மினிட்ஸில் செஞ்சலாம். டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு சொரக்காவை நல்லா தோல் சீவிட்டு அதை நல்லா கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி, மூணு நாலு சின்ன வெங்காயம், மூணு நாலு பச்சை மிளகா, அது கூட வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிளெயின் சில்லி பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரையும் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போது இது கூட வந்து தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை நல்லா துருகி அதுக்கப்புறம் அரைச்சி இதில் அப்படியே நேராகவே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது நல்லா வந்து லைட்டாக பாயில் பண்ணால் போதும். லாஸ்ட்டாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப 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 அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட இப்போ நம்ம தாளித்து எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு வாணலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் போட்டுட்டு அதை நல்லா தாளித்து இதில் எடுத்து கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ரைஸோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டூ மினிட்ஸில் டக்கு டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப எம்மியாக இருக்கும். இது கூட அப்பளம் இல்லைன்னா வந்து உருளைக்கிழங்கு பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see for next video. Kavi Supreme Samayal. மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.